Hello guys, daily விலாகில் நம்ம இன்றைக்கி என்ன என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஹாய் போட்டு உங்களுக்கு இங்கே பாருங்கள், அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு முகத்தெல்லாம் கைவிட்டு அப்புறமேட்டுக்கு வந்துட்டு தண்ணி குடிங்க, தண்ணி குடித்தேன் கொஞ்சம், ஏன்னா குடிக்கணும் காலையில் எக்ஸசைஸ் கொஞ்சம் ரெண்டு மூணு டைம் படி ஏறினேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பாருங்கள் செம்ம வியூ நல்லா இருந்தது, சூப்பராக காலையில் ஃப்ரீயாக. அப்புறமேட்டுக்கு நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இதேமாரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம், ஏன்னா அப்படின்னா உடம்பு குறையுன்னு. அதுக்காக நான் எனக்கு ஜிம்மெல்லாம் அவ்வளோ பசங்களாம் இல்லை, அதனால் நான் ஃபோனில் ஆப் ஏற்றிக்கிட்டு இதேமாரி காலை வந்து இப்படி இப்படி அது ஃபோன் என்னென்ன எனக்கு வந்து காட்டுதோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கும் எக்ஸசைஸ் பற்றி அவ்வளோக்கு தெரியாது, ஏன்னா எதுக்கு நம்ம தெரியாதது எதுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கால் இந்த எக்ஸசைஸ் பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ லைட் லைட்டாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உடம்பு குறையணும் குறைக்கணும் டக்குன்னு அப்படின்னு ஒரு எய்மில் இருக்கேன். இது வந்து இப்படி முப்பது டைம் இந்த ஜம்பிங் இதெல்லாம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போகிறதுனால. Okay guys, like. Okay guys, இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து தெரியாத நான் கற்றுக்கிட்டு நான் இத்தனைக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அடுத்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே கைஸ், பை. இப்போதைக்கும் டாடா, பை கைஸ்.